வணக்கம் நண்பர்களே. அசோகமித்திரன் கரைந்த நிழல்கள் நாவலில் ஒரு வெளிநாட்டு இயக்குனர் கேட்பது போல சொல்லியிருப்பார், ஏன் இந்தியாவில் எடுக்கப்படுற திரைப்படங்களில் ஆண்கள் எல்லாம் இவ்வளவு மென்மையாக இருக்காங்கன்னு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அழுகாத ஆண் இந்தியாவில் இருக்காரா? ஒரு ஆண் அழுதாதான் நாம் ஆண்னு ஏற்றுக்கொள்வோம். அதாவது அவங்களுக்கு உணர்ச்சிகள் இருக்குது, ஆனால் யாரும் வெளிப்படுத்தி கொள்வது கிடையாது ஆண்கள். அப்போது அழுகை மூலமாக தன்னுடைய உணர்ச்சியை வெளிப்படுத்தி கொள்ளக்கூடிய ஆண் ஒரு நம்பத்தகுந்த ஆண், ஒரு உண்மையான ஆண், அது சரியான இதுதான். அதே சமயம் ஏன்னு ஒரு ஆண் அழ வேண்டியதாக இருக்குது. அதாவது ஒரு துக்கம் நடந்ததுன்னா ஒரு பெண்கள் இயல்பாக அழுவாங்க, அது சகஜம், நம்ம எடுத்துக்கிட்டோம். ஆண்கள் தங்கள் அழுகையை வெளிப்படுத்தி கொள்ள முடியாது. ஸோ உள்ளே புதைச்சிக்கிட்டே இருக்காங்க. அதுதான் வந்து மன அழுத்தமாக மாறி போகுது. அப்புறம் குடி, போதை, நண்பர்கள் கூட சுற்றுவது, இப்படி ஏதோ ஒரு விதத்தில் அவங்க தங்களை மன அழுத்தத்தை வெவ்வேறு விதத்தில் வெளிப்படுத்தி கொள்வாங்க. ஆனால் எவ்வளோதான் முயன்றாலும் நம்ம உள்ளே புடச்சி வச்சிருக்கிறத எளிதாக வெளிப்படுத்த முடியாது. ஏன்னா உணர்ச்சிகள்ங்கிறது எனர்ஜி. நம்ம வார்த்தையால் வெளிப்படுத்துவது கஷ்டம். யோசிச்சு பாருங்கள், வயிற்று வலியில் துடிக்கும் போது சில சமயம் அந்த வலியை நாம் நேரடியாக எதிர்கொண்டாதான் நம்மால் அதை சமாளிக்க முடியும், ஏற்றுக்கொள்ள முடியும். வேறு எந்த விதமாகவும் அதை கட்டுப்படுத்த முடியாது. இதெல்லாம் பெண்களுக்கும் தெரியும். ஏன்னா அவங்க வந்து மாதா மாதம் மாதவிடாய் சிக்கலில் சிக்கி தவிக்கும் போது அவங்க வேறு வழியே இல்லை, பல்ல கடிச்சிக்கிட்டு பொறுத்துக்க வேண்டியதாக தான் இருக்குது. அதுவும் தற்காலத்தில் அவங்க வேலைக்கு இதெல்லாம் செல்வதன் மூலமாக அவங்க ஒரு தங்கள் வலியை பொறுத்து கொள்ள கற்றுக்கிறாங்க. அதன் மூலமாக அவர்கள் இயல்பாகவே மன உறுதி கொண்டவர்களாக இருப்பாங்க. இப்போ ஆண்களுடைய மன உறுதி என்பது ஒரு வேடம் போன்றது தான் சொல்லணும். ஏன்னா அவங்களுக்கு உண்மையில் அந்த உணர்ச்சிகளை எப்படி கையாளுறதுன்னு தெரியலை. ஒருவர் வளர்ந்த மனிதர்னா உணர்ச்சிகளை கையாள தெரிஞ்சிருக்கணும். உடனே அழுவதும் எதையுமே வெளிக்காட்டாமல் உள்ளுக்குள்ளே புகைத்து புதைத்து கொள்வதும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வளர்ந்த பக்குவப்பட்ட மனிதர் என்பதற்கான அடையாளம் கிடையாது. ஒருவர் எப்போது வளர்ந்த மனிதர் ஆவார்? அவர் தன்னுடைய துணையை தானே தேர்ந்தெடுத்து கொள்ளும்போது தான். ஒரு மிருகங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு மிருகம் வந்து தனக்கான துணையை தேடணும்னா அது ஒரு வாழ்வா சாவா போராட்டம் போல.
அடிதடியெல்லாம் நடக்கும். அதில் வெற்றி பெற்று வரணும். இல்லை தன்னிடம் இருக்கும் ஏதாவது ஒரு திறமையை காட்டி, மயிலை போல அழகை காட்டி, வேறு சில பறவைகள் வந்து கூடு கட்டி அதை வந்து அழகாக அலங்கரித்து வச்சுருக்கும். பெண் பறவைகள் வந்து இந்த அழகை பார்த்து அவை ஏற்றுக்கொள்ளும். அப்படி ஏதோ ஒரு திறமையை வெளிப்படுத்த வேண்டியதாக இருக்குது. நம்ம திறமையை ஏதோ ஒரு விதத்தில் வெளிப்படுத்தும் போது தான் நம்ம ஒரு ஆளுமையாக உருவெடுக்கிறோம். நம்மளுக்குன்னு ஒரு அடையாளம் உருவாகும். ஏன்னா அது எளிது கிடையாது. உடனே எல்லாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. தப்பு செய்வோம், அவமானப்படுவோம், அசிங்கப்படுவோம். அதையெல்லாம் கடந்து தான் ஒருவர் முழுமையான மனிதராக ஆகணும். அதே சமயம் அந்த காமத்துக்காக, ஒரு காதலுக்காக அதை மேற்கொள்ளும்போது அது வந்து ஒரு பரவசமாகவும் இருக்கும். ஏன்னா அங்கே வந்து ஒரு ஈகோ பிரச்சனை கிடையாது. அதில் தோத்தா நாம் வளர வேண்டியது இருக்குது, நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதில் ஜெயித்தா நம்மளுக்கான பரிசு கிடைக்கும். அப்படித்தான் வந்து ஆண் மிருகங்கள் வந்து பக்குவம் அடைகின்றன. ஆனால் ஆண்களுக்கு அந்த வாய்ப்பு தரப்படுவது கிடையாது. பழங்காலத்தில் பழைய தொல்குடி மரபுகள்லாம் பார்த்திங்கன்னா வயதடைதல் சடங்கு இருக்கும். அதில் வந்து சிறுவர்கள் வந்து அவர்கள் ஆணாகும் தருணம் வந்ததுன்னு நினைக்கும்போது அவங்களுக்கு தகுந்த சடங்குகளை நடத்தி அவங்கள, அதாவது அது வந்து வாழ்வா சாவா பிரச்சனை போன்ற ஒன்றாக இருக்கும். மிகுந்த வலி தருவதாக இருக்கும், துயரமிக்கதாக இருக்கும். ஏன்னா அப்போ தான் வந்து ஒரு தனி மனிதர் வந்து தனக்கான வலியை எதிர்கொண்டு மீண்டு வரும்போது தான் வாழ்க்கை குறித்த புரிதல் இருக்கும். தன்னுடைய வலியை எதிர்கொள்ள கற்றுக்கொண்ட ஒருவன் தான் ஒரு குடும்பத்தை வைத்து பராமரிக்க முடியுங்கிறது நீண்ட காலமாகவே கடைப்பிடிக்கப்பட்டு வரும் மரபு. ஆனால் நவீன காலத்தில் அதற்கான வாய்ப்பு இல்லை. இப்போவும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து வேலைக்கு வெளியூர் செல்வது, ஒரு இராணுவத்தில் சேருவது, போலீஸில் சேருவது, இது போன்றவற்றை வந்து அந்த வயதடைதல் சடங்கு போல கருதலாம். ஆனால் அதுவும் வந்து நம்ம உண்மையான திறமையை காட்டி பண்ணுவதில்லை இல்லைவா? அதே சமயம் அது வந்து ஒரு பெண்ணுக்காக செய்யப்படுவது கிடையாது, ஒரு வாழ்வாதாரத்துக்காக செய்யப்படுவது. அப்போது எந்த விதத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆண் தன்னை ஒரு முழுமையான ஆணாக வெளிப்படுத்தி கொள்ள வேண்டிய தேவையே இல்லாமல் போயிடுது. வளர வேண்டிய அவசியமே இல்லாமல் போயிடுது. பல ஆண்கள் வந்து பிரச்சனைகளை எதிர்கொள்ள முடியாமல் தவிக்கிறாங்க. பெண்கள் தான் வந்து பின்னாடி இருந்து உதவிட்டு வர்றாங்க. அதனால தான் சொல்ல நம்ம ஊரில் சொல்லுவாங்க இல்லையா, ஒவ்வொரு ஆணின் வளர்ச்சிக்கு பின்னாடியும் ஒரு பெண் இருப்பாள்ன்ட்டு. அது வந்து சின்ன குழந்தையிலேருந்தே அதான் நடக்குது. ஆண் குழந்தைகளுக்கு அதீத முக்கியத்துவம் தரப்பட்டு, செல்லம் தரப்பட்டு, எதுவுமே சொல்லிக் கொடுக்க படாமல் வளர்க்கப்படுறாங்க. இல்லாட்டி அவங்கள நிறைய பொறுப்புகள் எடுத்து வைக்க சொல்லிட்டு ஸோ ஒரு சரியான குழந்தை பருவம் இல்லாமலே வளர்றாங்க. இப்படி நிறைய சிக்கல்கள் இருக்குது. இப்போது வேறு இடங்களில் சொல்லியிருந்தது போல் திருமணம் என்பது வந்து ஒரு விதமான சமூக உடன்பாடு தான். அது இரண்டு பேர் இணைந்து மேற்கொள்வது கிடையாது. இப்போ காதல் என்பது அப்படி இல்லை, அது இரண்டு பேர் கொள்ளும் ஈர்ப்பு. ஆனால் இந்திய காதலும் பார்த்தீங்கன்னா, குறிப்பாக தமிழ் காதலும் பார்த்தீங்கன்னா, அதுவும் முழுமையானது கிடையாது. இந்திய மரபில் தான் தேவதாஸ் எல்லாம் இருக்குது, வெளிநாட்டுகளில் அது கிடையாது. ஏன்னா அவருடைய வாழ்க்கை முறை வேறு. அங்கே வந்து ஒரு ஆணோ பெண்ணோ பலருடன் இணைந்து இருப்பதுங்கிறது இயல்பான விஷயம். ஏன்னா திருமணத்துக்கு முன்னாடி பலருடன் பழகி தங்களுக்கு சரியான துணை யார் என்று கண்டுகொள்வது அவர்களுடைய வாழ்க்கை முறை. அது நம்ம ஒரு ட்ரெஸ் எடுக்கிறோன்னா நாலஞ்சு உடைகளை முயற்சி செஞ்சு பார்த்துட்டு தானே சரியான ட்ரெஸ் எடுக்கிறோம். வேலைக்கு போகணுன்னா நாலஞ்சு வேலைகளுக்கு முயற்சி செஞ்சு எது நல்லா சம்பளம் கொடுக்குறாங்க, எது சரியாக இருக்குன்னு தானே முயற்சி செய்கிறோம். இப்போ கவனித்து பார்த்தீங்கன்னா தகுதி இருக்கிறவங்க அதை செய்வாங்க. உங்களுக்கு வேலை கிடைச்சா போதும்னு இருக்கிறவன் வந்து தேர்ந்தெடுத்துக்கிட்டு இருக்க மாட்டான். உடை வாங்கவே காசு இல்லாத வந்து ஏதாவது ட்ரெஸ்ஸு கிடைச்சா போதும்னு தான் நினச்சிட்டு இருப்பான். அப்போது அந்த ஒரு துணையை தேர்ந்தெடுப்பதற்கான தகுதிக்கு வந்து பொருளாதார பின்புலம், சமூக நிலை, படிப்பு, வேலை இது போன்ற விஷயங்களும் ஒரு காரணமாக இருக்குது. இதெல்லாம் மனித சமூகத்தின் இன்றைய நவீன வாழ்க்கை முறையினால் ஏற்பட்டது. அது இயற்கையில் அதெல்லாம் கிடையாது. அப்போது நல்ல கல்வி கற்க முடியாதவர், நல்ல வேலை இல்லாதவர், நல்ல சமூக பின்புலம் இல்லாதவர், ஒரு படிப்பறிவு இல்லாதவர், அழகாக இல்லாதவர், இப்போ என்ன ஆகுது? அவங்களுக்கு தன்னுடைய துணையை தேர்ந்தெடுக்கும் வாய்ப்பு கிடைக்க தரப்படுவது கிடையாது. அப்போ அவர்களால் முழுமையாக வளர முடிவது கிடையாது. அப்போ இப்படிப்பட்ட நொய்மையான மனிதர்களை கொண்டதாக தான் நம்முடைய சமூகம் இருக்குது. நம்ம பெரும்பாலும் அப்படிதான். எவ்வளோ பேர் நம்ம ஒரு பெண்ணை வந்து துரத்தி போய் காதலிச்சு அவங்க மனதை கவர்ந்து திருமணம் செய்து கொண்டோம். யோசிச்சு பாருங்க, அதுக்கான வாய்ப்பு எவ்வளோ பேருக்கு கிடைச்சிருக்கும். அது கிடைச்சிருந்தாலும் அதையெல்லாம் சரியாக பயன்படுத்தும் பக்குவமும் நம்மளுக்கு இருப்பது கிடையாது. ஏன்னா நம்முடைய மனநிலை அப்படிப்பட்டது. நாம் நாலஞ்சு பெண்களை சந்தித்து பழகி இருந்தோம்னா நம்மளுக்கு பெண்களை குறித்து தெரியும். அப்புறமா நம்ம சந்திக்கிற பெண்ணை குறித்து நம்ம இன்னும் ஆழமாக அறிந்து கொள்ள முடியும். ஆனால் அதற்கு எங்கே வாய்ப்பு இருக்குது? ஓ, நம்முடைய சமூகமே ஒரு மாதிரி வளராமல் தேங்கி போய் கிடக்கு.
இப்போ இந்த இடத்துல தான், இதனால தான் வந்து காதலுக்கு வந்து ரொம்ப அதீத முக்கியத்துவம் தரப்படுது. முன்னாலே சொன்னது போல தேவதாஸ் தான் நம்ம ஊர்ல இருக்காங்க. எந்த பெண்ணும் காதலுக்காக கண்ணீர் விட்டு கதறிக்கிட்டு இருக்கிறது இல்லை. ஏன்னா அவங்களுக்கு தெரியும், வாழ்க்கையில காதல் என்பது ஒரு சின்ன பகுதி மட்டும்தான், அதுவே முழுமையான வாழ்க்கை கிடையாதுன்னு தெரியும். ஆனால் ஆண்களுக்கு அப்படி கிடையாது. அது வந்து ஒரு விதத்தில் வந்து அவங்க கைவிடப்பட்ட குழந்தை போல உணர்வாங்க. அவர்கள் தேடுவது உண்மையான ஒரு பெண் துணையை கிடையாது, தன்னுடைய அம்மாவுக்கான மாற்றை, ஒரு மாற்றான் தாயை தான் தே தேடுறாங்க. ஏன்னா அம்மா தான் எல்லாத்தையும் சமாளிச்சு, அது வந்து ஒரு சைக்காலஜிக்கல் நீடு தான் ஆண்களை பொறுத்த வரைக்கும் திருமணம் என்பது. ஸோ கவனித்து பார்த்தீங்கன்னா, திருமணத்தில் இப்போ கூட ஏதாவது காரணத்துக்காக விவாகரத்து போன்றவெல்லாம் கோருவது பெரும்பாலும் பெண்களாக தான் இருக்கும். ஏன்னா ஆண்களுக்கு வந்து அது ஒரு கான்ட்ராக்ட் போல் ஆயிடுச்சு. அதான் சொல்கிறேன் இல்லையா, நம்ம எந்த அளவு நம்ம சுயமதிப்பு இல்லாமல் நம்மேல் நமக்கு நம்பிக்கை இல்லாமல் இருக்கோ அந்த அளவு நம்ம திருமண பந்தத்தில் ஈடுபட விரும்புவோம். ஏன்னா அது நம்மளுக்கு ஒரு பாதுகாப்பை தருது. திருமணத்தில் இருக்கும்போது என்னதான் கஷ்டப்பட்டாலும் இன்னொருவர் நம்மளை விட்டு போக முடியாது. ஆனால் அந்த ப திருமண பந்தம் வந்து அவரை பிடிச்சி வச்சிருக்கும். அப்போது நம்மில் ஆணோ பெண்ணோ யாராக வேணாலும் இருக்கலாம். அவங்கள யார் வந்து மன உறுதி குறைவாக இருக்காங்களோ, தன் மீது தன்னம்பிக்கை குறைவாக இருக்காங்களோ, அவங்க வந்து அந்த திருமண பந்தத்தில் நீடிக்க விரும்புவாங்க. அது என்ன பண்ணுவாங்கன்னா, ஆண்கள் வந்து தன்னுடைய அதிகாரத்தை நிறுவுவதன் மூலமாக தனக்கு பெண்ணை கட்டுப்படுத்தி அவங்களுக்கு தான் அந்த உறவு தேவைங்கிறது போல ஒரு பாவனையும் உருவாக்கி விடுவாங்க. இப்படி நிறைய நாடகம் நடக்குது போகுது. காதல் என்பது பார்த்தீங்கன்னா இதற்கெல்லாம் ஒரு நுழைவாயில் போன்றது தான். அது பார்க்கும்போது அழகாக இருக்குது, வெளியிலிருந்து பார்க்கும்போது என்ன அருமையாக இருக்குது. ஆனால் உள்ளே போனால் எப்படி இருக்கும்னு நம்மளுக்கு தெரியாது. இப்போது நாம் பலரும் மேற்கொள்ளும் காதல் என்பது பார்த்தீங்கன்னா ஒரு ட்ராமாட்டிக் பாண்டிங். அதாவது ட்ராமா இருக்கும் ஒருவர், தனக்குள் துக்கம் இருக்கும் ஒருவர் துக்கம் நிறைந்த இன்னொருவரை விரும்புவார். ஏன்னா நம்மளோட துக்கம் அதிகமாக இருந்ததுன்னா அவர் நம்மளை சார்ந்திருப்பார், நம்மளை விட்டு நீங்க மாட்டார். அந்த நம்பிக்கையின் மூலமாக தான் நம்ம காதலில் இறங்குறோம் பலரும். அது நம்மளுக்கு தெரியாது. முதல்ல நம்மளுக்கு உண்டாகும் ஈர்ப்பு வந்து எதனாலன்னு நம்மளுக்கு தெரியாது. அப்புறமா நுட்பமாக கவனித்து பார்த்தோம்னா அதுவாக தான் இருக்கும். நம்ம பெரும்பாலானோர் நம் ஆண் வந்து தன்னோட அம்மாவை தேடுவான் இன்னும் அந்த பெண்ணிடம், பெண் வந்து தன்னோட தந்தையை தேடிக்கிட்டு இருப்பா. இப்போ வேடங்களில் சொன்னது போல் நாம் நம்மளை ப்ரொஜெக்ட் பண்ணுறோம். நாம் உள்ள ஒருவராக இருக்கோம், வெளியில் வேறு ஒருவராக ப்ரொஜெக்ட் பண்ணுறோம். அதே போல் இன்னொருவர் தனக்கு என்ன தேவையோ அதை தான் நம்மகிட்ட பார்ப்பாரு. அப்போது நாம் யா ஒருத்தராக இருக்கோம், நம்மளை வேறொருவராக வெளிப்படுத்தி கொள்கிறோம், இன்னொருவர் நம்மளை முற்றிலும் வேறொருவராக பார்க்குறாரு. இப்போ இதுக்குள்ளே எப்படி ஒரு தொடர்பு நிகழும்? அதனால தான் பல திருமணங்கள், காதல் திருமணங்களும் கூட நாலாவட்டத்தில் சோகை இழந்து பொலிவிழந்து போயிடும். நம்ம உண்மையிலேயே மன வளர்ச்சி பெற்ற முதிர்ச்சியான மனிதர்கள், பக்குவமான மனிதர்கள்னா அந்த காதல் நீடிக்கும். காதல் என்பது வளர்ந்து கொண்டே இருக்கணும், இருவரும் வளரணும். ஒருவர், ஏன்னா மனிதர்கள் முழுமையானவர்கள் கிடையாது. அதனால் ஒருவர் ஒருவர் சார்ந்து இருக்கக்கூடாது. ஒரு குழந்தை தான் இன்னொரு குழந்தைய சார்ந்து இருக்கும். இப்போ ம ஒரு வளர்ந்த மனிதர் என்பவர் ஒரு பார்ட்னர், ஒரு கணவன் மனைவி, துணைவர் துணைவிங்கும்போது அவங்க இன்னொருவர் வளர உதவணும். குறிப்பாக கணவன் மனைவிங்கிறது கூட ஒரு மரபான சொல், ஒரு மரபான உறவை குறிப்பது. ஆனால் இன்று வந்து நம்ம அப்படி சொல்கிறது இல்லை, லைஃப் பார்ட்னர்னு சொல்கிறோம், வாழ்க்கை துணைவர்னு தான் சொல்கிறோம். அப்போ வாழ்க்கை துணைவர்னா என்ன பொருள்? இருவரும் பக்குவமான மனிதர்கள்னு தங்களை சொல்லிக்கிறாங்கன்னு பொருள். அப்போது ஒருவிடம் குறை இருந்தது அப்படின்னா இன்னொருவர் அதை சுட்டி காட்டி அதை அவர் சரி செய்து கொள்ள உதவணும். அதனால் அதை பற்றி காயப்படுத்தக்கூடாது, அதை அட்வான்டேஜாக எடுத்துக்கூடாது, அதை வச்சு மேனிப்புலேட் பண்ணக்கூடாது. அப்போ தான் அங்கே உண்மையான அன்பு இருக்குங்கிறது பொருள். அப்போ உண்மையான அன்பு இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா எப்போவுமே அவங்க நம்ம சினிமா படத்தில் காமிக்கிற மாதிரி கையோட கை கோத்துட்டு நெஞ்சோட நெஞ்சு அணைச்சிட்டு தூங்கிட்டு இருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு வேறு வேலை இருக்கும், இவங்களுக்கு வேலை வேலை இருக்கும். அவங்க ரெண்டு பேருக்கும் தனித்தனி வாழ்க்கை இருக்குது. அந்த வாழ்க்கையில் முக்கியமான காலகட்டத்தை இருவரும் பகிர்ந்து கொள்கிறார்கள், அவ்வளவுதான். அதனால தான் அவங்க ரெண்டு பேரும் லைஃப் பார்ட்னர், பிஸ்னஸ் பார்ட்னர் போல. இதெல்லாம் நம்மளுக்கு கேட்பதற்கு நம்மளுக்கு ஓப்பானதாக இல்லாமல் தோணலாம், என்ன இப்படி எல்லாமா இருக்க முடியும்ன்ட்டு. இதெல்லாம் மேலை நாட்டு வாழ்க்கை முறை இல்லை, இதுதான் சரியான வாழ்க்கை முறை. இன்னும் எவ்வளோ காலமாக நாம் கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன்னு சொல்லி வாழ்ந்துக்கிட்டு இருப்போம்? யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு அதெல்லாமே நாடகம்னு நம்மளுக்கே தெரியும். ஆனால் என்ன பண்ணுறது, எல்லாரும் நாடகம் ஆடுறாங்க, நாமளும் நாடகம் ஆடிட்டு இருக்கோம். அதெல்லாம் நம்ம தான் கவனிக்கணும். இப்போ நாம் மீ ஒருவர் மீது ஈர்ப்பு கொள்கிறோம், அவர் மீது அன்பு கொள்கிறோம், அக்கறை கொள்கிறோம், அதெல்லாம் உண்மையானதாக இருக்கும். ஆனால் அதே சமயம் அதன் பின்னாடி என்ன காரணம், என்ன நோக்கம், அதை பற்றின புரிதல் இருக்கணும். ஏன்னா இருவர் ஒருவர் ஒருவர் விரும்புகிறார் அப்படின்னா ரெண்டு பேருக்கும் அந்த விருப்பம் ஒன்றாக இருக்கலாம். ஆனால் எதனால் விரும்புகிறோங்கிற காரணம் வேறாக இருக்கலாம். அப்போ இந்த காரணம் எப்போதுமே இருக்கும்போது அந்த விருப்பம், அந்த ஆர்வம் வந்து நீடித்து நிற்கும். அந்த காரணம் மாறிடுச்சு அப்படின்னா அந்த ஈர்ப்பு குறைந்து போய்விடும். இதை புரிஞ்சிக்கணும்.
புரிஞ்சுக்கிட்டா நம்முடைய காதலாக இருந்தாலும் சரி, நம் திருமணமாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, நட்பு எல்லாவற்றையுமே நம்மால் சரியாக கவனித்து புரிந்து கொள்ள முடியும். நாம் தனி மனிதர்களை பொறுத்தவரை நாம் இன்னொருவர் மேலே ஒரு ஈர்ப்பு கொண்டோன்னா நாம் கவனமாக இருக்கணும். எதனால் அந்த ஈர்ப்பு உருவாகுதுங்கிற புரிதல் நமக்கு இருக்கணும். ஏன்னா நம் வாழ்க்கை நம் தேர்வு, நம் வாழ்க்கை நம் பொறுப்பு.